பிரதோஷ காலத்தில் சொல்ல வேண்டிய நந்தி தேவரின் 108 போற்றிகள். சிவனை அணுக தொண்டர் அவர் சிவபெருமானை வழிபடும் சிறப்புக்குரிய தினம்தான் பிரதோஷ தினமாகும். அன்றைய தினத்தில் நந்தி பகவானை துதித்து வழிபடுவதற்கான நந்தி தேவனின் 108 போற்றி துதிகள். ஓம் அன்பின் வடிவே போற்றி. ஓம் அறத்தின் உருவே போற்றி. ஓம் அகிலத்தை காப்பாய் போற்றி. ஓம் அரனுக்கு காவலனே போற்றி. ஓம் அரியாய் வந்து அமர்ந்தவனே போற்றி. ஓம் அம்பலக்கூத்தனே போற்றி. ஓம் ஆலயத்தின் முன்னிருப்பாய் போற்றி. ஓம் இருளை ஒளிப்பவனே போற்றி. ஓம் இடபமே போற்றி. ஓம் இடர்களை தடுப்பவனே போற்றி. ஓம் ஈகையுடையவனே போற்றி. ஓம் உலக இரட்சகனே போற்றி. ஓம் உபதேச காரணனே போற்றி. ஓம் ஊக்கம் உடையவனே போற்றி. ஓம் எருதுகுருவம் கொண்டவனே போற்றி. ஓம் எங்களுக்கு வரம் தருவாய் போற்றி. ஓம் ஏவல்களை ஒழித்தவனே போற்றி. ஓம் ஐயன் பால் அமர்ந்தவனே போற்றி. ஓம் ஒப்பில்லாத தேவனே போற்றி. ஓம் ஓம்கார வடிவானவனே போற்றி. ஓம் ஔடதமாயிருப்பவனே போற்றி. ஓம் கணநாயகனே போற்றி. ஓம் கஷ்டங்களை போக்குவாய் போற்றி. ஓம் கல்யாண மங்களமே போற்றி. ஓம் கலைகள் பல தெரிந்தோய் போற்றி. ஓம் கற்பகத் தருநிழல் அமர்ந்தாய் போற்றி. ஓம் கஸ்தூரி நிற ஒளியணிந்தாய் போற்றி. ஓம் கவலைகளை ஒழிக்கும் வல்லவனே போற்றி. ஓம் காலனுக்கும் காவலனே போற்றி. ஓம் கிரிவல்லையன் துணையே போற்றி. ஓம் கீர்த்திகள் பல பெற்றாய் போற்றி. ஓம் குணநிதியே போற்றி. ஓம் குற்றம் களைவாய் போற்றி.
ஓம் கூத்தனுக்கு மத்தளம் அடித்தாய் போற்றி. ஓம் கோலங்கள் பல செய்வாய் போற்றி. ஓம் கைலாச வாகனனே போற்றி. ஓம் கந்தனை கையால் அமர்த்தினாய் போற்றி. ஓம் காலமெல்லாம் ஈசன் சிந்தனையே போற்றி. ஓம் பஞ்சாட்சர ஜபம் செய்பவனே போற்றி. ஓம் பஞ்சலிங்கத்தில் ஒருவனாயானாய் போற்றி. ஓம் பரமசிவன் தன்மை தெரிந்தோய் போற்றி. ஓம் பார்வதிக்கும் வாகனமாய் நின்றாய் போற்றி. ஓம் பிரதோஷ காலம் உடையவனே போற்றி. ஓம் பிறவிப்பிணி தீர்ப்பாய் போற்றி. ஓம் பிஞ்ஞகன் ஏவல் செய்வாய் போற்றி. ஓம் புகழ்கள் பல பெற்றாய் போற்றி. ஓம் பூதங்களுக்கு தலைவனே போற்றி. ஓம் பூத பிரதேச பிசாசுகளை அடக்குவாய் போற்றி. ஓம் மகாதேவனே போற்றி. ஓம் மகிமை பல செய்வாய் போற்றி. ஓம் மகேஸ்வரன் தூதனே போற்றி. ஓம் மங்களநாயகனே போற்றி. ஓம் மதோன்மத்தன் போற்றி. ஓம் மஞ்சள் மகிமை கொடுப்பாய் போற்றி. ஓம் மணங்கள் செய் காரணனே போற்றி. ஓம் ஜந்திர மகிமை உனக்கே போற்றி. ஓம் அகிலமெல்லாம் உன்னருள் போற்றி. ஓம் மதங்கள் மேல் கொடியானாய் போற்றி. ஓம் லட்சியமெல்லாம் உன்னருள் போற்றி. ஓம் தட்சனுக்கு உபதேசம் செய்தாய் போற்றி. ஓம் தண்டங்களின் மேல் அறிந்தாய் போற்றி. ஓம் தயாபரம் அருள் பெற்றவனே போற்றி. ஓம் தஞ்சமென்றவர்களுக்கு அருள் செய்வாய் போற்றி. ஓம் நஞ்சுண்டவனை நாயகனாய் அடைந்தாய் போற்றி. ஓம் நாகநந்தனின் நயனம் தெரிந்தவனே போற்றி. ஓம் நாதமும் பிந்துவும் மானாய் போற்றி. ஓம் பழமும் சுவையும் நீயே போற்றி. ஓம் பண்புகள் பல செய்வாய் போற்றி. ஓம் பாரெல்லாம் உன்புகழ் போற்றி. ஓம் பிறவிப்பிணி அறுப்பாய் போற்றி. ஓம் அடியவர்க்கெல்லாம் அன்பே போற்றி. ஓம் ஆண்டவனிடம் அன்பு கொண்டாய் போற்றி. ஓம் ஆதார சக்திமயம் பெற்றாய் போற்றி. ஓம் சிவனின் வாகனமானாய் போற்றி.
ஓம் இன்னல்கள் தீர்க்கும் இறைவனே போற்றி. ஓம் நீண்ட கொம்பு உடையவனே போற்றி. ஓம் நீலாயதாட்சியருள் நின்றாய் போற்றி. ஓம் வேதங்களைக் காலாயுடையவனே போற்றி. ஓம் வேள்விக்குத் தலைவனே போற்றி. ஓம் வித்யா காரணனே போற்றி. ஓம் விவேகம் எனக்குத் தருவாய் போற்றி. ஓம் விண்ணுலகம் செல்லும் வழியே போற்றி. ஓம் வில்வத்தின் மகிமையே போற்றி. ஓம் விஸ்வேயுன் வல்லமையே போற்றி. ஓம் வேலுடையவனே போற்றி. ஓம் மகா காணனே போற்றி. ஓம் மக்கள் பேறு தருவாய் போற்றி. ஓம் மாயைகளை அகற்றுவாய் போற்றி. ஓம் வெள்ளை நிறம் உடையாய் போற்றி. ஓம் உலகம் அறிந்த உத்தமனே போற்றி. ஓம் உன்மகிமை உலகமெல்லாம் போற்றி. ஓம் ஊஞ்சல் ஆட்டுபவனே போற்றி. ஓம் ஊடலுக்கு உதவியவனே போற்றி. ஓம் உபதேசம் பெற்றவனே போற்றி. ஓம் உலகுக்கு அருள்வாய் போற்றி. ஓம் பிழைகள் பொறுப்பாய் போற்றி. ஓம் பிள்ளையார் சோதரனே போற்றி. ஓம் மாயையொடுக்கும் மாடாய் நின்றாய் போற்றி. ஓம் மாமன்னரும் உன்பணி செய்வாய் போற்றி. ஓம் மகாதேவன் கருணையே போற்றி. ஓம் மகாவிஷ்ணுவே போற்றி. ஓம் பரபிரம்மமே போற்றி.
இந்த போற்றி துதியை சிவபெருமான் கோவிலுக்கு சென்று சிவபெருமானை வழிபடுவதற்கு முன்பு அவரின் வாகனமான நந்தி பகவானை முதலில் தரிசித்து இந்த போற்றி துதிகளை கூறி வழிபடுவது சிறப்பு. பிரதோஷ காலங்களில் நந்தி பகவானுக்கு அருகம்புல் மாலையை சாற்றி அரிசி மாவிலால் வெல்லம் கலந்து நைவேத்தியம் வைத்து இத்துதிகளை கூறி வழிபட்டால் நோய்கள் மற்றும் வறுமை நீங்கும். பிள்ளைப்பேறு இல்லாதவர்களுக்கு குழந்தை உருவாகும். வேலை வாய்ப்பு தேடுபவர்கள் தங்களுக்கு விருப்பமான வேலைகளை பெறுவார்கள். ஓம் நந்தி பகவானே போற்றி போற்றி.